உலக புகழ்பெற்ற மதுரை Alanganallur jallikattu மைதானத்தில் இந்த ஆண்டிற்கான jallikattu போட்டிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இரண்டாவது நாளான இன்று jallikattu காளைகளை அவுக்க காளை உரிமையாளர்கள்லாம் வரிசையில் காத்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம அவங்க கிட்ட பேசலாம்.
மதுரை மாவட்டம் ஓவலூர்லேருந்து வரேன்.
ம். ஓகே.
என் பேர் ரஞ்சித்து.
ம்.
என் மாடு பேர் வெள்ளை.
ஓகே.
இது குறைஞ்சபட்சம் 10 வருஷமாக என்கிட்ட இருக்குது.
ஓகே.
இந்த மாடு நம்ம வீட்டிலே பிறந்த மாடு.
ஆ.
அதனால் நான் வந்து வெளியே யாருக்கு நிறைய பேர் விலைக்கிட்ட வந்தால் நான் கொடுக்கல.
ம்.
அதனால் நம்ம வீட்டில் பிறந்ததுனால நான் வச்சுக்கிட்டேன்.
ம்.
இதோட 99 அடி அடைச்சிட்டாக்கா, இது 100வது வாடிக்கா.
சரிங்களா? இதோட குறைஞ்சது எப்படியும் 50 வாடி அடைச்சிருப்போம்.
ஆ.
மொத்தம் 2 மாடு நம்ம வீட்டில் பிறந்த 2 மாடுமே வச்சுருக்கோம்.
ஓகே. பொங்கலுக்கு வந்து
பொங்கலை பாலமேட்டு கொண்டு போனோம்.
அவுத்தோங்க்கா, பாளையமேட்டில் அவுத்தோங்க்கா.
ஆ வின்
பாலமேடு நல்ல ரிசல்ட்டு, நல்ல ஒரு 15,000 மதிப்புரிய பரிசு போட்டாங்க.
என் டீம் பேர் வந்து எம்எஃப்சி, மேலமடையிலேருந்து வரோம். நாங்கள் மட்டன் ஒரு மாடு வளர்த்தோம், அந்த மாடு இறந்துருச்சு. அந்த மாடு நினைவாக தான் அந்த மாடு அவுக்குறோம். இதான் முதல் வாடி, சிறப்பாக விளையாடுன்னு எதிர்பார்க்குறோம்.
முதல் களம்.
வின் நல்லா வரும்னு நினைக்கிறோம்.
இங்கே தான் நம்மளை பொறுத்தவரை இது எப்பயும் நம்மளுக்கு வெற்றி தான், தோல்வி வேலையே கிடையாது.
ஆ. வெற்றி. இதோட ஆட்டம் எப்படிண்ணா இருக்கும்?
இது ஆட்டோனா வாடியை பார்த்து அதான் வரும், வாடிக்கேற்ற மாதிரி மாடு வந்துடும்.
ஆ. ஓகே.
ரைட்.
என்ன இதான்
மொதல் வேடிக்கை, இந்த தடவை மொதல் வேடிக்கை.
முத வேடிக்கை.
First time.
ஆமாம், இதுக்கு முன்னாடி கோயில் மாடு, எங்கள் ஊர் கோயில் மாடு அவுத்துருக்கோம்.
நல்ல ரிசல்ட் இருக்குன்னு நம்புறோம்.
ஆ.
இது மொதல் வேடிக்கை, எங்கள் மொதல் கன்று வாங்கி மொதல் வேடிக்கை வந்து.
கரெக்டாக எல்லா கரைச்சலும் இல்லாமல் ஈஸியாக அவுக்குற மாதிரி மாடு.
இங்க நல்லா இருக்குன்றீங்களா?
நல்லா இருக்கு.
இங்க எல்லாம் காளைகளும் அவுக்குற மாதிரி இருக்காண்ணா?
இங்கே எல்லா காலை நேரத்தே வந்து 1200 மாடு அவுத்துருக்காங்க.
ஆ.
இன்னைக்கும் அவுத்துருவாங்க. ஆனால் நெருக்கி அவுத்துருவாங்க, எல்லா மாடையும் அவுத்துருவாங்க.
மாடு பேர் தேவா.
ஓகே. இது வரைக்கும் எங்கெல்லாம் jallikattuல இறக்கிருக்கீங்க?
நாங்கள் எல்லா ஊர்லேயுமே அவுத்துருக்கோம்.
ஓகே. இப்போ இது செகண்ட் டைமா எப்படி இந்த மைதானத்தில்?
ஆமாம், இங்கே செகண்ட் டைம் வந்திருக்கோம்.
எப்படி?
எப்பயும் போல் எங்கள் மாடு நல்லபடியாக ஜெயிச்சு வந்தால் போதும் எங்களுக்கு, அவ்வளோதான். எப்படி ஜெயிக்கணும்லாம் இல்லை, எப்படியும் எங்கள் மாடு வெளியே வந்தால் போதும், நல்லபடியாக வெளியே வந்துடும் நம்பிக்கை எங்களுக்கு எப்பயுமே இருக்கும்.
ம்.
அதேமாதிரி வெளியே வந்தால் சந்தோஷம் தான்.
ஓகே. இருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
இங்கே நல்லா ப்ரைஸ் எல்லாம் நல்லா போடுறாங்க.
ஆ.
சைக்கிள்
ஆ.
இதெல்லாம் நிறையா போடுறாங்க. சிறப்பாக இருக்கும்.
ஒரு விஐபி தான் அவுக்க முடியும். நான் எங்களுக்கெல்லாம் எங்களை மாதிரி சாதாரண ஆளுக்கெல்லாம் டோக்கன் கிடைக்காது. அவங்க பூரா விஐபியாக தான் அவுப்பாங்க. எங்களுக்கு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க, அதனால் நாங்கள் வந்திருக்கோம், அவ்வளோதான்.
சரி. ஓகே. ஆ.
அம்மா அப்படின்ற ஊர்லேருந்து வரேன். நாங்கள் பரம்பரை பரம்பரையாக அவுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. உங்கள் காளையோட பேருண்ணா?
எங்கள் மாட்டோட பேர் அப்பு. எல்லாம் ஒரே தயார் தான் வருஷம்லாம் நாங்கள் பண்ணுவோம்.
ஓகே.
ஆமாம், மஞ்சள் இருந்தாலும் இல்லைன்னா ஒரே சாப்பாடு தான், ஒரே இதுதான் இருக்கும்.
போட்டி பரிசுலாம் வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
மழை ஊற்றா வெளியே தான் பார்க்கும். ஆமாம் ஆமாம், எல்லாம் கொடுக்குற மாதிரி சைக்கிள் தான் எதிர்பார்க்குறேன்.
என்ன மாதிரி வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கண்ணா? சரி. ஓகே.